மாயே மாயே விஷ்ணு மாயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவருளாலும் Maayan Mayam தொடர்ந்து Aanmeegam, அமானுஷ்யம், சோடி பிரசனம் என்று சொல்லக்கூடிய சோடி பிரசனத்தையும் சொல்லி பார்ப்பவர்களும் கொடு கேட்பவர்களும் கொடுத்து வைத்தவர்கள். வாழ்கின்ற காலம் புனரபி ஜனனம் புனரபி மரணம் எந்தோ புனரபி. இந்த குறுகிய காலம் நீர்க்குமிழி போன்ற அந்த வாழ்வுல எத்தனை பிரச்சனைகள், எத்தனை துரோகங்கள், எத்தனை நம்பிக்கை இழப்பு, அத்தனையும் மொத்தமாக சந்திக்கின்ற ஒரு உயிராகத்தான் இந்த பூமியில் இந்த மனித இனம் வளம் வந்து கொண்டிருக்கின்றது. நம்மை எப்படியெல்லாம் பிரித்து விடுகின்றார்கள். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில நம்பிக்கை என்னுடைய அனுபவத்துல என்னுடைய வாழ்வுல ஆயிரம் தெய்வங்கள் இந்த பூமியில் இருந்தாலும் கூட இவன் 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 இவனை நோக்கி நாம் நகருவோமானால், இந்த அற்ப சிவ சுதனை நோக்கி நகருவோமானால், இந்த சிவ சக்தி மகனை நோக்கி நகருவோமானால், இந்த ஐயனை நோக்கி நகருவோமானால் கண்ணீர் இல்லை, கவலை இல்லை, கெஞ்சல் இல்லை, வேதனை இல்லை, துன்பம் இல்லை, துயரம் இல்லை, ஏமாற்றம் இல்லை, துரோகம் இல்லை, அத்தனையும் இல்லை இல்லை என்று சொல்வார்கள். ஆனா அத்தனையும் இல்லாமல் இருந்து விட்டாலும் மற்றதெல்லாம் இருக்குங்க. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான சக்தி. ஒரு மந்திரம் என்றாலே பீஜத்தோடு இருக்கும், ரிஷியோடு இருக்கும், சந்தஸ்தோடு இருக்கும், அனுஷ்டுப்போடு இருக்கும். இப்படித்தான் உச்சரிக்க வேண்டும், இத்தனை லட்சம் உச்சரிக்க வேண்டும். இப்படியெல்லாம் நம்முடைய ரிஷிகளும் மகான்களும் சித்தர்களும் நமக்கு வகுத்து தந்திருக்கின்றார்கள். ஆனா இது நம்பிக்கையோடு அந்த மலைத்துவ தேசத்தில் வாழ்கின்ற அந்த ஆதிவாசிகளாக எந்த தொடர்பும் இல்லாமல் கள்ளம் இல்லாமல் கிடப்பதை உண்டு வாழ்கின்ற நம்பிக்கையோடு வாழ்கின்ற, பாசத்தோடு வாழ்கின்ற அந்த மக்கள் ஆயிரம் ஆண்டுகளாக சொல்லி வருகின்ற ஒரு மந்திரம் என்று சொல்வதை விட, தியானம் என்று சொல்வதை விட அந்த இறைவனை அழைக்கின்றது. அப்படிப்பட்ட என் விஷ்ணுமாயா, விஷ்ணுமாயாவை ஒதுக்கி ஆயிரம் பேர் பேசுறாங்க. விஷ்ணுமாயன் வந்து ஒரு மறைபொருளாக, விஷ்ணுமாயாவை நெருங்குவதற்கு ஒரு பயம் கலந்த உணர்வைத்தான் வைத்திருந்தார்கள். கிட்டத்தட்ட ஒரு இருபத்தைந்து வருட காலமாக என் விஷ்ணுமாயா, என் மூச்சு, என் பேச்சு, என் வாழ்வே விஷ்ணுமாயா தான். அவனை தவிர எதுவும் தெரியாது. எத்தனை பிரிவுகள் ஏமாற்றங்களை சந்தித்தாலும் கூட இந்த ஏமாற்றத்தை எல்லாம் ஒரு நல்ல மாற்றமாக மாற்றுகின்ற ஒரு வல்லவன். பன்னெண்டு ராசி இருபத்தேழு நட்சத்திரம், இப்படித்தான் குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி, புதன் பயிற்சி, சுக்கிரன் பயிற்சி, செவ்வாய் பயிற்சி என்று ஒவ்வொரு கிரகங்கள் பயிற்சி ஆனாலும் கூட நம் வாழ்வில் எந்த பயிற்சியையும் சந்திக்கவே முடியவில்லை என்று கலங்கி நிற்பவர்களுக்கும் ஒரு அருமையான ஒரு கைகண்ட மருந்துங்க, ஒரு கைகண்ட மருந்து. இப்படிப்பட்ட ஒரு ரட்சகன், இப்படிப்பட்ட ஒரு தெய்வம் இந்த பூமியில் உண்டு என தேடி பாருங்க, கண்டுகொள்ள வேண்டும், தேடி பார்க்க வேண்டும். தேடி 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 ஓடி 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 களைத்து நின்ற ஒரு இடம் இது. அவ்வளவுதான், இதுக்கு மேல எனக்கு எதுவுமே இல்லை இறைவனே என்று நின்ற பொழுது கிடைத்த ஒரு மருந்து தான். கவலைப்படாதே, நான் இருக்கின்றேன். அப்படிப்பட்ட ஒரு விஷ்ணுமாயன். விஷ்ணுமாயனை வழிபடுவதெல்லாம் எல்லாம் சொல்லுவாங்க, உங்க உடம்புல ஏற்றி கொடுத்துற விஷ்ணுமாயனை, கருங்கூட்டியை ஏற்றி கொடுத்துற, அதெல்லாம் சொல்வார்கள். சொல்பவர்களுக்கு என்ன, சொல்பவர்களுக்கு என்ன? எனக்கு தெரிந்த ஒருவர் விஷ்ணுமாயனை சரியான முறையில ஏதோ போன பொன் கொடுத்தோ பொருள் கொடுத்தோ வாங்கிவிட்டார். ஏதோ ஒரு சூழ்நிலை காரணமாக என்ன செய்வது என்று எனக்கு அவருக்கு தெரியவில்லை. ஒரு இடம் சென்று அந்த விஷ்ணுமாயனுடைய விக்கிரகம் வாங்கிவிட்டார், அந்த மந்திரங்களை வாங்கிவிட்டார். தொடர்ந்து சொன்னார், தொடர்ந்து சொன்னார், ஒரு எல்லை வரை சொன்னார். உயர்ந்தது அந்த குடும்பம், இழந்ததை முழுமையாக பெற்றார்கள். ஆனா அதற்கு பிறகு அந்த வம்சத்துல சொல்லாதனால அந்த வம்சம் இல்லாமலே போய்விட்டு. விஷ்ணுமாயனை வாங்குவது பெருசல்ல, பெற்றுக்கொள்வது பெருசல்ல. ஆனா அதை தொடர்ந்து இப்போ ஒரு மருத்துவர் ஒரு மருந்தை ஒரு சீட்ல எழுதி கொடுக்குறாரு, நீங்க போய் வாங்குறீங்க அந்த மெடிக்கல்ல, அப்படியே போயிடக்கூடாதுங்க. அந்த மருந்து சீட்டை திரும்பவும் மருத்துவரிடம் கொண்டு வந்து காமிக்கணும். ஐயா, இந்த மருந்து எழுதி கொடுத்தீங்களே, இந்த மாத்திரையும் மருந்தும் சானா, அதுதாங்க மந்திர சாஸ்திரம். ஒரு குருவிட்ட ஒரு மந்திர கத்தோட அப்படியே மறந்து போயிடுது, வேற ஒரு குருவிட்ட போய் நகர்ந்துருது. ஆனா நாலு நாள் சொன்னங்க, ஒரு மாசம் சொன்னுங்க, ஆயிரம் தடவை சொன்னுங்க, விஷ்ணுமாயன் வந்த பாடு இல்லை, ஒன்றும் நடக்கவே இல்லைங்க. எப்படி நடக்கும்? குரு என்பவர் என்ன ஒரு கொலு பொம்மையா? குரு என்பவர் கொலு பொம்மையா? அவர் வந்து ஒரு உங்க வாழ்வை மாற்றக்கூடிய சொல்வார்கள், தாயோடு சுவை போச்சு, தந்தையோடு சுவை, தந்தையோடு துணை போச்சு, மனைவியோடு மானம் போச்சு, குருவோடு எல்லாம் போச்சு. அந்த குரு ஒருவன் அந்த குரு ஒருவன் தாங்க தாயிலும் சிறந்தவன், தந்தையிலும் சிறந்தவன், நண்பனிலும் சிறந்தவன், பொன்னிலும் சிறந்தவன், மண்ணிலும் சிறந்தவன், பெண்ணிலும் சிறந்தவன். அப்படிப்பட்டவர் தான் அந்த குரு. அதனாலதானே சொல்றாங்க, குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. குரு, நீங்க ஒரு சாபம், எத்தனையோ சாபம் இருக்கு, மண் சாபம், பெண் சாபம், பொன் சாபம், சிசு சாபம்னு. ஏன் இறைவன் மீது கூட இழைத்த அநீதிக்கு சாபம் இருக்கின்றது, தெய்வ சாபம் இருக்கு, தெய்வ குற்றம் இருக்கு, அதுக்கெல்லாம் பரிகாரம் உண்டு. ஆனா அந்த குரு சாபம், ஒரு குரு கண்ணீரோடு மனவேதனையோடு ஒரு உபாசகர் நினைச்சாலே போதும், அவன் கையை தண்ணீர் எடுத்துலாம் தெளிக்கலன்னு அவசியம் இல்லை. மனமுருக கூட வேண்டாங்க, ஐயோ இப்படி பண்ணிவிட்டானே இவன் என்று மனம் வருந்தினார். அதனாலதான் சொன்னாங்க, நதி மூலம் ரிஷி மூலம் பார்க்காத, நதியின் மூலம் பார்க்காதே, தாகம் தீர்த்ததா நகர்ந்து விடு. குருவை பார்க்காதே, அவன் எப்படி வேணாலும் இருந்துட்டு போறான், அவனை நீ ஆராய்ச்சி பண்ணாத, அவன் சொல்லிக் கொடுத்த மந்திரத்தை மட்டும் தொடர்ந்து சொல். நதி மூலம் ரிஷி மூலம் பார்க்காதே என்று நம்முடைய முன்னோர்கள் எதுக்கு சொன்னாங்கன்னா இதுதான் காரணம். ஒரு மந்திரம் கத்துக்கிட்டா மட்டும் போறாது, அந்த மந்திரத்திற்கு சாபம் உண்டு, பாவம் உண்டு. ஒரு மூலிகை பறிக்கிறீங்க, இந்த மூலிகையில என்ன கீரைத்தண்டு மாதிரி கத்திரிக்காய் மாதிரியா? ஒரு மூலிகை ஒரு துளசியை பறித்தாலும் ஒரு வில்வத்தை பறித்தாலும் அதற்கு சாபம் உண்டு, பாபம் உண்டு. இந்த நேரத்தில் பறிக்க வேண்டும், இந்த கிழமையில் பறிக்க வேண்டும், இதை இப்படி பறிக்க வேண்டும், நகம்படாமல் பறிக்க வேண்டும், தூய்மையோடு பறிக்க வேண்டும், அதற்கு திசை கட்டு வேணும். இத்தனையும் தாங்க. ஒரு துளசி பறிப்பதற்கோ கொய்வதற்கோ ஒரு வில்வம் பறிப்பதற்கோ அப்படி உண்மை சொல்லியிருக்காங்க ஐயா. இதெல்லாம் இது கட்டுப்பாடு வேணும் மனது கட்டுப்பாடு. என் பிள்ளை என் மீது பாசமுடையவன், என் அங்கமெல்லாம் ஓடி விளையாடக்கூடியவன். ஆனால் நாலு பேர் இருக்கும்போது என் தோள் மேலே ஏறி உட்கார்ந்தா ஒத்துக்குவேனா? ஆக மந்திரங்களும் தந்திரங்களும் புரிந்து கொள்வது. இதெல்லாம் நான் இப்ப பேசுறேன்னா தெரிஞ்சுக்கிங்க தயவு செய்து. யாரோ எங்கோ ஒரு ஆன்மீகத்துல நீங்க காயம் பற்றக்கூடாது, மனம் தளர்ந்து விடக்கூடாது. அப்படிப்பட்ட என் விஷ்ணுமாயா, விஷ்ணுமாயா இன்று விஷ்ணுமாயா என்பவர் தேவைங்க. யாரை நம்புறது, யாரை நம்பாம போறது, யாரு? இப்படிப்பட்ட ஒரு சூழ் என்ன பாதுகாப்பற்ற ஒரு சூழ்நிலையில ஆணுக்கும் பெண்ணுக்கும் பெற்ற குழந்தை, ஒரு தாய் ஒரு ஆணை பெற்று விடலாம், எப்படி வேணாலும் போய் விடலாம். ஒரு பெண், அந்த ஒரு பெண் மலர் மாறி மலர்கின்ற மலர்கள் அத்தனையுமே ஆண்டவனுக்கு போகுதா? அதை மாதிரி தாங்க அந்த பெண் குழந்தை, அந்த குழந்தையை காப்பாற்றணும். ஒரு முறை நான் என் ஒருவர் சந்திக்கின்றார். அவர் சந்திக்கிறாங்க, அந்த கணவன் மனைவி இருவரையும் முறை நிற்கிறாங்க. என்னம்மா என்று கேட்கிறேன், சோழி பிரசனம் பார்க்க வேண்டுமா? எதுவுமே சொல்லலையே, கண்ணுல இருந்து பொல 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 பொலன்னு கண்ணி. சொல்லுங்கம்மா என்ன அப்படின்ற போது அப்புறம் பொறுமையா இருந்தேன். நல்லா பெருமூச்சு எல்லாம் விட்டுட்டு அப்புறம், சாமி எனக்கு அழகான ஒரு பெண் குழந்தை சாமி, அந்த குழந்தைக்கு எட்டு வயது தான் ஆகிறது, அது ஏஜிக்கு வந்துடுச்சு சாமி. எனது எட்டு வயதிலா?
பத்து வயது பதினெட்டு வயதில் வருகின்ற குழந்தை குழந்தை பெண் குழந்தையே காப்பாற்ற முடியாத ஒரு சூழ்நிலை. எட்டு வயதில் ஒரு குழந்தை வயதுக்கு வந்து விட்டால் எப்படி பாதுகாக்க முடியும்? அந்த பயம் எனக்கு இருக்கின்றது சாமி என்று சொன்ன பொழுது நான் சொன்னதுதான் இந்த மந்திரம். ஒரு பெண்ணுக்கு ஒரு மந்திரம், ஒரு தாய்க்கு ஒரு மந்திரம், ஒரு குழந்தைக்கு ஒரு மந்திரம், ஒரு பையனுக்கு ஒரு மந்திரம், ஒரு தொழிலுக்கு ஒரு மந்திரம், வாழ்க்கைக்கு மந்திரம், இடம்பெயர்தலுக்கு மந்திரம் இந்த மந்திரம் விஷ்ணுமாயா. விஷ்ணுமாயாவுக்கு ஒருபாடு மந்திரங்கள் உண்டு. அதுல இந்த மந்திரம் ஒரு அற்புதம், அற்புதமான மந்திரம். என் தலையை தடவி உச்சி முகர்ந்து என் வலது காதிலே சொன்ன ஒரு அற்புதமான மந்திரம் இந்த விஷ்ணுமாயாவை. உடனே இதை எழுதி வைத்துக் கொண்டு ப- இல்லை, இப்படியெல்லாம் மந்திரங்கள் இருக்கின்றது. வாழ்வில ஒரு முறை சந்தியுங்கள். என் குருவை சந்திப்பதற்கு ஒன்பது வருட காலம் காத்திருந்தேன். இன்று போய் நாளை வா, இன்று போய் நாளை வா, முடிவுல இது இவ்வளவுதானா என்று நான் நகர்ந்த பொழுது என் கையை பிடிச்சி கூப்பிட்டார். அந்த மந்திரம் சொன்ன, என் சாமி கிட்டத்தட்ட ஒன்பது வருட காலம் நான் வந்தேனே, அப்ப சொல்லாம இப்ப க வேண்டான்னு வெறுத்து நகரும் போது சொல்றீங்களே, உனக்கு நம்பிக்கை இருக்கின்றதா? என் மீது நம்பிக்கை இருக்கின்றதா? நான் தரக்கூடிய மந்திரத்தின் மீது நம்பிக்கை இருக்கின்றதா? இந்த குரு இல்லைன்னா இன்னொரு குருட்ட மாறி போய்விட்டால் நான் பார்க்க வேண்டாமா? ஒன்றை கொடுத்து இழந்து விட்டாலும் பரவாயில்லை, பொருளை கொடுத்து இழந்து விட்டாலும் பரவாயில்லை, ஒரு மந்திரத்தை நீ தவறாக பயன்படுத்தினால் அந்த மந்திரம் சர்ப்பமாக மாறி என்னையே கொத்திவிடும் மகனே. நீ செய்கின்ற சாப பாவங்கள்ல எழுபது சதவீதம் என்னை பாதிக்கும் என்று அவர் சொன்ன பொழுது நான் அப்பொழுதுதான் குருவினுடைய அருமையும் பெரிந்து குரு பெருமையும் உணர்ந்து கொண்டேன். அவர் சொன்ன விஷ்ணுமாயா மந்திரம், அவர் சொன்ன அற்புதமான மந்திரம் பாருங்களேன். ஓம் நமோ பகவதே, ஓம் மகாதேவன் மூலத்தால் மூடலோடு பிறந்த பொன்னுண்ணி மூடல் நீக்கி பார்க்கும் பொழுது குத்தாத காது முறியாத சங்கு இடம்பிரிமாலா வளம்பிரிமாலா ஏகப்பட்டம் ஐக்கியப்பட்டம் அங்கேயே படைச்சு நான் சேவிக்கும் பொழுது எனக்கு வசமானாய சுவாகா. ஓம் தும் தும் தூமாந்தகராய நமக, ஓம் தும் தும் தூமாந்தகராய நமக, ஓம் தும் தும் தூமாந்தகராய நமக. இந்த தும்ங்கிற வார்த்தை, இந்த தும் என்கிற வார்த்தை என் அன்னை தசமகா வித்தையினுடைய தாயாக இருக்கக்கூடியவர் அந்த தூமாவதிக்கு வரக்கூடிய ஒரு அற்புதமான மந்திரம். காரணம், விஷ்ணுமாயன் அவர் வருகின்ற வருகையே தூமா தூமா அதாவது தூமாவதி என்று சொல்லக்கூடிய ஒரு புகையின் வடிவம். அதான் மேக சியாமம் பிரசன்னியாசம் நானாலங்கார சம்மிதம் ரத்தமாலாம் பரதரம் தூம்ராட்சம் மகிஷ வாகனம் தண்டம் கட்கம் சமாயுக்தம் கேட கேட சமணிதம் பாடபாத்திரம் சமாயுக்தம் விஷ்ணு ரூபம் சிவாம்சம். அந்த அந்த ஒரு வடிவம் மேகசியாமம், மேகத்தின் வடிவமாகத்தான் அவர் வருவார். அதைத்தான் ஓம் தும் தும் தூமாந்தகராய நமக என்று ஒரு மந்திரம், அருமையான மந்திரம். இதை பார்க்கின்ற கேட்கின்ற உங்க வாழ்க்கையில கண்ணீர் இல்லாமல், கவலை இல்லாமல், துன்பம் இல்லாமல், துயரம் இல்லாமல் இந்த Maayan Mayam ஆல்மோஸ்ட் சகோதரியுடைய வாழ்க்கையை அமையணும்னு நான் பிரார்த்தனை பண்றேன். விஷ்ணு மாயன்.